Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் கருடன் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஒன் பார்த்துட்டோம், இப்போ பார்ட்டு டூ பார்க்க போகிறோம். ஒயர் எக்ஸ்ட்ரா இருக்கவங்க அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். இல்லைனாக்கா உங்களுக்கு அப்படி டவுட்டாக இருந்தால் கட் பண்ணி எடுத்துருங்க. இது வரைக்கும் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ ரெண்டு அடி ஒயர் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு லைன் போட போகிறோம். ஒரு லைன் போட்டுட்டு அப்புறம் தனித்தனியாக கால் போட போகிறோம். நான் ரெண்டு லைன் போட்டு காமிச்சேன். உங்களை ரெண்டு லைன் போட சொல்லியிருந்தேன். ஒரு ஒரு ப்ளூ கலர் மணி வச்சு போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே ஃபில் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எல்லாம் ஜாயின் பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னேன். அதுவும் பண்ணிகிட்டு இருப்பீங்க, ஜாயின் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இப்போ ஒயரை நம்ம எங்கே வேணாலும் எடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்படி சமமாக இருக்கும்போது நம்ம எங்கே வேணாலும் ஆரம்பிச்சுக்கலாம். நம்ம இந்த ப்ளூ கலர் மணியில் ஒயரை விட்டு எடுத்துக்கலாம். முன் சைடு பின் சைடு எல்லாமே ஒன்று தான், எதுலேயும் டிசைன் இல்லை. இந்த ஒரு லைன் ஜாயின் பண்ணால் ரெண்டு அடி ஒயர் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒயர் இருந்ததுன்னா அதுலேயே கூட கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ கீழே இருக்க ஒயரில் மூணு மணி ப்ளூ கலர் கோக்கணும். நீங்கள் பார்ட்ரு எந்த கலர் வச்சுருக்கீங்களோ அந்த கலர் மணி கோத்துக்குங்க. இந்த மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒரு பூ இந்த பார்ட்ரு கலர், அதுக்கடுத்து ஒரு ஒரு மணி வந்து இந்த ப்ளூ கலர் வைக்கணும், ஒரு மணி ஒயிட் கலர் வைக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரை மேலே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர் ஒரு ப்ளூ கலர் வைக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
புரியுதான்னு பாருங்கள். இதே போல் லெஃப்ட் சைடு ஒயரை மேலே இருக்க ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர் ஒரு ப்ளூ கலர் கோக்கணும். அதே போல் இந்த ஃபுல்லும் போட்டுகிட்டே வாங்க. இங்கே வரும்போது முன்னாடி ம பூவில் ஒரு ப்ளூ கலரும் அதுக்கடுத்த பூவில் ரெண்டு ப்ளூ கலரும் நம்ம இங்கே வச்ச மாதிரியே இந்த ஒரு பூ வந்து ப்ளூ கலரில் வரணும். நீங்கள் இது வரைக்கும் போட்டுட்டு வாங்க. இந்த பூவில் ஒரு ப்ளூ கலர் வைக்கணும், அது வரைக்கும் போட்டுட்டு வாங்க. நான் இங்கே வந்து சொல்கிறேன். அப்படியே போட்டுகிட்டே வாங்க. இதே போலயே ஒரு ஒயிட் கலர் ஒரு ப்ளூ கலர் வச்சு அப்படியே போட்டுகிட்டே வாங்கன்னு சொன்னேன். இங்கே வந்து இதே போல் நாலு மணி ப்ளூ கலர் வரணும். அப்போ அதுக்கு முன்னாடி பூவிலேயே நம்ம ஒரு ப்ளூ கலர் வைக்கணும். இப்போ ரெண்டு மணியும் ப்ளூ கலர் வைக்கணும். நல்லா புரியுதான்னு பாருங்கள். லெஃப்ட் சைடு ஒயரை மேலே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் ரெண்டு ப்ளூ மணி கோக்கணும். அதாவது ஒரு சிலருக்கு கொரியர் வந்து இந்த க்ரீன் இந்த ரெட்டு கொடுத்துருக்கேன், இந்த ரெட் க்ரீனும் இந்த ரெட்டும் கொடுத்துருக்கேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கலர் கொடுத்துருக்கேன். உங்கள்கிட்ட இருக்கிற கலரை வச்சு நீங்கள் போடுங்க. இப்போ ரெண்டு மணி ப்ளூ கலர் கோக்கணும். அதாவது இந்த ஒரு பூ இங்கே போட்ட மாதிரியே ப்ளூ கலரில் வரணும். இப்போது ஒரு ஒயிட்டு ஒரு ப்ளூ, ஒரு ஒயிட்டு ஒரு ப்ளூ, அதே போல் இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. லெஃப்ட் சைடு ஒயரை மேலே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர் ஒரு ப்ளூ கலர், ஒரே சைஸ் மணி தான், சிக்ஸ் எம்எம் தான். இந்த ஒயிட் கலர் எவ்வளோ பெருசாக இருக்குது, ப்ளூ கலர் பிங்க் கலர்லாம் பாருங்கள், அதை விட சின்னதாக இருக்குது பாருங்கள். நல்லா தெரியுதான்னு பாருங்கள். நீங்கள் போட்டுகிட்டே வாங்க, நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுகிட்டே வாங்க. இந்த கடைசி வரைக்கும் வாங்க. கடைசி பூ போட போகிறோம். கடைசி பூக்கு ஒரே ஒரு ஒயிட் கலர் தான் கோக்கணும். ரைட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். அதே ஒயரை இந்த ப்ளூ கலர் மணியில் விட்டு எடுக்கணும். இந்த லெஃப்ட் சைடு ஒயரை அதே மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும்.
இந்த ஒயரை இந்த ரெண்டு மணி மூணு மணிலையும் இப்படி குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த ஒயரை இந்த மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். ஏன்னா நம்ம இந்த ரெண்டு ப்ளூ மணியும் ஒன்றா சேர்க்க போகிறோம். அதனால் ஒயர் இங்கே எடுத்துகிட்டு வரணும். இப்போது எந்த சைடு ஒயரில் வேணாலும் ஒரு ஒயிட் கலர் மணி கோக்கலாம். இந்த இடத்த கொஞ்சம் கவனமாக பாருங்கள். நம்ம ஆஞ்சநேயருக்கு இப்படி தான் ஜாயின் பண்ணோம். அதே ஒயரை இந்த மணியில் விட்டு எடுக்கணும். இப்போது ஒரு ஒயிட் கலர் கோத்துட்டு நாட் போட்டுடலாம். ரெண்டு பக்கமும் கால் தனித்தனியாக பிரிச்சிட்டோம் பாருங்கள். எட்டு எட்டு மணி இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. எட்டு மணி எட்டு மணி இருந்ததுன்னா தான் இந்த ரெண்டு சைடு காலும் அழகாக வரும். நாட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்துட்டு கட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம தனித்தனியாக கால் போட்டுக்கலாம். ஒரு சைடு கால் போட்டு காமிக்கிறேன், அதுக்கடுத்து இன்னொரு சைடு கால் நீங்கள் போட்டுக்குங்க. ஒருத்தவங்க ஆஞ்சநேயரில் நேற்று கால் பண்ணி ஒரு சைடு கால் போட்டுட்டேன், ஆனால் இன்னொரு சைடு கால் போட முடியல, தெரியல, வரலை அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் பொறுமையாக தான் போடணும். ஒரு சைடு போட்டுட்ட பிறகு அதே போல் இன்னொரு சைடு பார்த்து போட்டுக்குங்க.
பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணி எடுத்துருங்க. அடுத்த வீடியோவில் கால் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் போட்டுட்டு வாங்க. அடுத்த வீடியோவில் கால் போட்டு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு வீடியோவில் கை போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.